வணக்கம். ராஜேஷ் குமார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு, சார் நார்த் ஃபேஸிங் ஹோமில் அக்னி மூலையை வடகிழக்கு ஆன் என்ட்ரி டோர் வைக்கலாம். அதாவது அக்னி மூலையில் உள்ள கிச்சனுக்கு வடகிழக்கில் என்ட்ரி டோர் வைக்கலாமா? அதாவது வடக்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையின் வடகிழக்கில் ஒரு என்ட்ரி டோர் வைக்கலாமான்னு கேட்குறாரு. அதாவது வீட்டிற்கு உள்ளேயே உங்கள் ஹாலில் இருந்து கிச்சன் போகிறதுக்கு அக்னி மூலையின் வடகிழக்கில் வடக்கு நோக்கி நீங்கள் என்ட்ரி வச்சிங்கன்னா தப்பில்லை. ஆனால் அக்னி மூலையில் உங்கள் கிச்சனோட தென்கிழக்கில் கிழக்கு நோக்கி வீட்டை விட்டு வெளியே போ போவதற்கு நீங்கள் ஒரு கதவு வைத்தீர்கள் என்றால் அது தவறு. அதாவது தென்கிழக்கு பகுதியில் அக்னி மூலையில் கிழக்கு நோக்கிய கதவு, வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு அவுட் சைட் போகிறதுக்கு கதவு வைத்தீர்கள் என்றால் அது தவறு. ஆனால் வடக்கு நோக்கி ஹாலுக்கு போகிறதுக்கு நீங்கள் வடகிழக்கில் கதவு வச்சிங்கன்னா அப்சல்யூட்லி ரைட். அடுத்ததாக சார் வடமேற்கு வாயு மூலையில் செப்டிக் டேங்க் உள்ளது சார். ஓகே, கரெக்டு. அதன் வழியாகத்தான் வாசல் இருக்குது. வடமேற்கு வாயு மூலையில் மேற்கு வாசலாக இருந்தால் தவறு இல்லை, வடக்கு வாசலாக இருந்தால் அது தவறு. ஓகே, இது மேற்கு வாசலா வடக்கு வாசலான்றதை நீங்கள் சொல்லலை. அதை இப்போ நான் சொல்கிறேன். வடக்கு வாசலாக இருந்தால் அது தவறு. வடமேற்கில் வடக்கில் வாசல் வைத்தால் அது தவறு, அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அதே மேற்கு வடமேற்கில் மேற்கு வாசலாக இருந்தால் சரி. அதன் மேல் படிக்கட்டு போட்டுள்ளோம். செப்டிக் டேங்க் மேலே படிக்கட்டு இருந்தால் ஒன்றும் தப்பில்லை, அதை பற்றி கவலைப்படாதீங்க சார். அடுத்ததாக வனிதா அப்படிங்க ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கிழக்கு பார்த்த வீட்டில் வடமேற்கில் பூஜை அறை வடமேற்கில் உள்ளது. பூஜை அறை அக்னி பாகம் வலது பக்கம் ஹால் உள்ளது. ஓகே, அந்த ஹாலில் கபோர்டு செய்துள்ளேன். அந்த கபோர்டில் பூஜை அறை வைத்துக் கொள்ளலாமா என்று சொல்லுங்கள் ஐயா. அதாவது இவங்க வந்து வீட்டினோட வடமேற்கில் பூஜை அறை வச்சிருக்கிறாங்க. இந்த பூஜை அறை தலைவாசலை பார்த்து இருக்கிறது. அதனால தலைவாசலை பார்த்து பூஜை அறை வைக்க வேண்டாம் என்று சொன்னதுனால இது ஹாலில் நான் தள்ளி வந்து ஹாலில் மேற்கு பகுதியில் வச்சு கிழக்கு நோக்கி வைத்துக்கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக வைத்துக்கொள்ளும், எந்த தவறும் இல்லைங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலியம் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.